இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் டிவியில் பல வருஷங்களாக ஒளிபரப்பாகிற தொடர்களில் ஒன்று தான் பாண்டியன் ஸ்டோர்ஸ். முதல் சீசன் பல வருடங்களுக்கு முன்னாடி தொடங்கப்பட்டு முடிவுக்கு வந்துருச்சு. இதில் அண்ணன் தம்பிங்களோட பாசத்தை உணர்த்துற வகையில் தொடரோட கதை இருந்தது. முதல் சீசன் முடிஞ்ச கையோடு ரெண்டாவது சீசன் தொடங்கப்பட்டிருந்தது. அதில் அப்பா மகன்களோட பாசத்தை உணர்த்துற வகையில் கதை அமைஞ்சிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக கதையும் ரசிகர்களால் கொண்டாடப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 சீரியல்ல தங்கமயில் அப்படின்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வரவங்க நடிகை சரண்யா. செய்தி வாசிப்பாளராக தன்னோட பயணத்தை தொடங்கினவங்க இப்போ serial நடிகையா வலம் வந்துட்டு இருக்காங்க. அண்மையில ஒரு பேட்டியில இவங்க 5 வருஷத்துக்கு முன்னாடியே திருமணமான விஷயத்த வெளியே சொல்லாம இருக்கிறது ஏன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க என்னுடைய பர்சனல் வாழ்க்கை பர்சனலா இருக்கட்டும் அப்படின்னு நினைச்சுதான் இது வரைக்கும் திருமணமான விஷயத்த வெளியே சொல்லல அப்படின்னு பதில் சொல்லியிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.